நான் நானே பேசுகிறேன் படம் பார்த்த தென்பகுதியில் நான் கேளுங்க என் பேர் மூர்த்தி தேவர் வருடந்தோறும் இருபத்தைந்து ஆண்டுகளா பல லட்சம் பேருக்கு பசுமுன் தேவர் ஜெயந்திக்கு அன்னதானம் வழங்கி உள்ளேன் என்னை விட இது யாரும் பேச முடியும் இனி நான் படம் பார்த்துட்டேன் நான் சொல்லணும் ஐயா அவருடைய ஆதங்கத்தை வந்து சொல்லிட்டாங்க இந்த மேடையில் ஐயாக்கு அறிவுரை சொல்றதெல்லாம் கிடையாது நான் அவர் முன்னாடி வளர்ந்த பையன் என்னுடைய பேர் மூர்த்தி தேவர் படம் பார்த்தேன் அதாவது என்னுடைய தலைமுறைக்கு படம் சரியாக இருக்கு என்னுடைய நான் வகையிலும் என்னுடைய ஒரு சில என்னுடைய மாறுபாடுகளும் ஐயாவுடைய வயது பார்வை அவங்களுடைய இருக்கும்னு நினைக்கிறாங்க சத்தியமா சொல்ல எந்த தேவனாலும் இந்த படத்தை எடுக்க முடியாது நான் ஒன்னு சொல்றேன் ஒரு ஒரு இயக்குனர் ஒரு அவ நிறைய மேடையில இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி எல்லாருமே பிற சமூகத்துக்காரங்க சமுதாயத்தில் நாங்கள் கோடி கோடியா அன்னதானம் பண்றது விழாக்கள் அறிவு எங்களுக்கு இருந்துச்சா யாராவது செஞ்சோமாத எந்த தேவர்தான் ஒரு தேவரை காட்டிருக்காரா நான் தேவரை பார்க்கல ஆனால் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளாக என்னுடைய தாத்தா காலத்துலேருந்து ஐயா நவமணி ஐயாக்கு தெரியும் நாங்கள் இந்த சமூகத்துக்கு எவ்வளவு குடும்பத்தினர் வந்து சமூகத்துக்காக பார்படுவோம் என்று ஐயா நவமணி ஐயாவுக்கு நல்லாவே தெரியும் நான் சொல்றேன் என்னுடைய பார்வைக்கு ஐயா வந்து எக்ஸைட்டா இருக்கும்னு நினைக்கிறாங்க ஏன்னா ஒரு பழைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு வந்து நம்மளை கொண்டு போறோங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் அதை கண்டிப்பா அந்த படக்குழுவினர் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் உறுதியா சொல்றேன் தென்பகுதியில் ஐயாவுடைய ஆதங்கத்தை ஒரு சில விஷயங்களை வந்து ஏன்னா சீனியர் அவங்க ஒரு பெரியாளுக்கறனால என்னுடைய பேச்சை கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சத்தியமா இல்லையா உங்களை உதாசனப்படுத்த இன்னைக்கு இந்த உழைப்பு இந்த மேடை உங்களுக்கான மேடை ஏன்னா நீங்க எழுதி கொடுத்த ஒவ்வொரு வயிற வரிகளை முன்னிறுத்தி அவங்க பண்ணியிருப்பாங்க ஒரு சில விஷயங்கள் அவங்க இந்த காலகட்டத்துக்கு தகுந்தவாறு எக்ஸாக்டா நம்ம சொல்ல முடியாது ஏன்னா ஒரு சில விஷயம் சொன்னா காண்ட விஷயம் அவங்க பேரும்ல அதனால சத்தியமா சொல்ற தேவரான சொல்றேன் இந்த படத்தை எடுக்கக்கூடிய எந்த தேவையான சொல்லுங்க பல்லாயிரம் கோடி வச்சிருக்க கூடிய முக்குளத்தோர் சமுதாய தொழிலதிபர் எவனா செய்ய முடியுமா இன்னைக்கு செஞ்சிருக்காரு ஒரு சென்னை மாவட்டத்தில் பிறந்திருக்காரு தென்பகுதியில் வேற சமுதாயத்தை பிற சென்னை மாண்டலத்தில் பிறந்த ஒரு ப்ரொடியூசர் இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணியிருக்க அண்ணா அரவிந்த் ராஜ அண்ண அவர்லாம் அப்போ உள்ள ஒரு பெரிய டைரக்டர் நீங்க நீங்க கொடுத்தக்கூடிய கொடுக்கக்கூடிய அந்த ஐயாவுடைய வரலாறு மிக சிறப்பாக சத்தியமா பட அருமையா வந்திருக்கு இந்த படத்தை தியேட்டர்ல போய் பாக்கலனா அவன் தேவனை கிடையாதுன்னு சொல்லுவேன் சும்மா மீசியம் முறுக்கிட்டு மூணு கோடி தேவமா இருக்கும் மூணு கோடி தேவமா இருக்கும் ஒரு கோடி தேவமா தேட்டர்ல போய் பாரு நீ நல்ல ஆத்தாருக்கு தேவை இந்த படத்தை போய் தேட்டர்ல பாக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறுகிறேன் நன்றி நன்றி தென்பகுதியிலே குறிப்பாக தென்பகுதியிலே இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும் எங்களுடைய முக்குளத்தோர் சமூகம் இந்த படக்குழுவினருக்கு நன்றி கடன் பட்டிருக்கும் என்பதை நான் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சாலைங்க நான் வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன் நானும் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு சொந்த தயாரிப்புல நான் இன்னைக்கு வந்து ஒரு சமூகத்தினுடைய தலைவராக சித்தரிக்கப்பட்டவன் எனக்கு கூட அந்த அறிவு இல்லை நான் கெங்கை கொண்டான் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் தாய்மாமா கேரக்டர் பண்ணியிருக்கேன் படம் விரைவில் வரப்போகுது எனக்கு அந்த உணர்வு இருந்துச்சா தேவரையா வச்சு பண்ணணுங்கிற உணர்வு யாருக்கு இருந்துச்சு என்னுடைய அன்பு சகோதரர் திரு எஸ் எஸ் ஆர் சத்யாவுக்கும் அதை துணிஞ்சு ஒரு தேவனுக்கு இல்லாத தைரியம் இந்த டேரக்டருக்கு வந்திருக்கு இந்த பல குழுவிற்கு வந்திருக்கு இந்த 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 மேடை நான் சொல்றேன் பஷீர் பாய் இல்ல முதல் பஷீர் தேவராக அழைக்கப்படுகிறார் ஒரு நிமிஷம் யாரு என்ன